கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்யும்படியாக தெரிந்து கொண்டதான வேத வசனம் லூக்கா எழுதிய சுவிசேஷ புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று இந்த வசனம் சொல்கிறது. பிதாவின் சித்தத்தின்படி, பிதாவின் திட்டத்தின்படி அவர் பிதாவின் திட்டங்களையும் இனி வரப்போகும் ஆசீர்வாதங்களையும் குறித்து நம் இரட்சகர் சகல காரியங்களையும் அவர் சித்தப்படி செய்து பிதாவிடம் பூர்ண நம்பிக்கை உள்ளவராக அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கும் நாமும் கூட பிதாவின் பேரில் விசுவாசமுள்ளவர்களாக முடிவு காலம் வரை நம் ஓட்டத்தை ஓட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவர் தமது ஒரே பேரான குமாரனை நமக்காக இரட்சகராக தந்தருளி அன்பையும் நம் வாழ்க்கை பிரயாணத்தில் அவர் நம் பேரில் கொண்டுள்ள கவனத்தையும் அநேக விலையேற பெற்ற வாக்குத்தத்தங்களையும் உணர்ந்து தைரியத்தோடே அவரிடத்திலே சேர வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவருடைய வாக்குத்தத்தங்களும் நடத்துதலும் நமக்கு பலமும் ஆதாரமும் நம்பிக்கையை தரக்கூடியவர்களாய் இருக்கிறது. முப்பத்தி ஓராம் சங்கீதம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும். நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமுமான அனுகூலமாயிரும். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும். தேவரீரே எனக்கு அரண், உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரராகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர். வீண் மாயைகளை பற்றி கொள்கிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன் என்று வசனம் சொல்கிறது. ஆமென். God bless you.